பாசிசம் வீழட்டும், இந்தியா வெல்லட்டும். தப்பாட்டம், கரகாட்டம், வேலாட்டம், கலை நிகழ்ச்சிகளுடன் மோடி அரசின் வேதனைகளை எடுத்துரைத்த திமுக ஐடி விங். பாசிசம் வீழட்டும், இந்தியா வெல்லட்டும். திமுக தகவல் தொழில்நுட்பம் சார்பில் கலைக்குழுவினர் திமுக அரசின் நூற்றாண்டு சாதனைகளை வலியுறுத்தி விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சி. chennai thiruvotriyurல் திமுக மாநில தகவல் தொழில்நுட்ப அணி சார்பில் தமிழ்நாடு அரசின் மூன்றாண்டு சாதனைகளை விளக்கும் வகையிலும் மோடி அரசின் பத்தாண்டு வேதனைகளை எடுத்துரைக்க வகையிலும் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவொற்றியூர் தேரடி பகுதியில் மாநில தகவல் தொழில்நுட்ப செயலாளர் சி ஹெச் சேகர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர், பகுதிச் செயலாளர் தனியரசு அருள்தாசன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். கொட்டு மேளம் கொட்ட தப்பாட்டம் ஆடி நிகழ்ச்சியை தொடங்கினர். இதனையடுத்து தமிழ்நாடு அரசின் மகளிர் உரிமை தொகை, பேருந்து பயணம், புதுமை பெண் திட்டம், காலை உணவு திட்டம் என அடுக்கடுக்கான திட்டங்களை பாடலாக பாடினர். இதேபோன்று மோடி அரசின் பத்தாண்டு வேதனைகளை, கேஸ் விலை, பெட்ரோல் விலை கொடுத்த வாக்குறுதியான வேலைவாய்ப்பு உள்ளிட்டவை நிறைவேறாத மோடி அரசின் வேதனைகளை பாடலாக பாடி கரகாட்டத்துடன் ஆடி பொதுமக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.